Isha Yoga மையத்தில் விசாரணை நடத்த சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவுக்கு தடை விதித்துள்ள உச்சநீதிமன்றம் பெண் துறவிகள் தொடர்பான மனுக்கள் அனைத்தையும் உச்சநீதிமன்றத்திற்கு மாற்றி ஆணையிட்டுள்ளது. கோவை வடவள்ளியைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற பேராசிரியர் காமராஜ் ஈஷா யோகா மையத்தில் உள்ள தனது 2 மகள்களையும் மீட்டுத் தரக்கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆட்கொணர்வு மனு தாக்கல் செய்தார். இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஈஷா மையம் மீதான வழக்குகள் குறித்து அறிக்கை தர காவல்துறைக்கு உத்தரவிட்டனர். இதனையடுத்து ஈஷா யோகா மையத்தில் காவல்துறையினரும் சமூக நலத்துறை அதிகாரிகளும் 2 நாட்கள் விசாரணை நடத்தினர். இதனை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் அவசர வழக்கு ஒன்றை ஈஷா யோகா மையம் தாக்கல் செய்தது. அந்த வழக்கு தலைமை நீதிபதி சந்திரசூட் அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது மத சுதந்திரம் தொடர்பான பிரச்சனை என்று ஈஷா யோகா மையம் சார்பில் மூத்த வழக்கறிஞர் முகுல் ரோத்தகி முறையிட்டார். அப்போது ராணுவத்தையோ அல்லது காவல்துறையையோ ஈஷா போன்ற ஸ்தாபனத்தில் அனுமதிக்க முடியாது என்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் ஒரு நீதித்துறை அதிகாரியை அனுப்பி விசாரித்திருக்க வேண்டும் என்று கருத்து தெரிவித்தார். அதே சமயம் ஈஷா யோகா மைய மருத்துவருக்கு எதிராக போக்சோ வழக்கு உள்ளதாக சுட்டிக்காட்டிய நீதிபதிகள் அந்த மருத்துவர் இன்னும் அங்கேதான் பணியாற்றுகிறாரா என்றும் கேள்வி எழுப்பினார். அப்போது ஆட்கொணர்வு மனுவில் சம்பந்தப்பட்ட சகோதரிகள் இருவரும் காணொலி வழியாக ஆஜராகினர். அப்போது தங்கள் விருப்பத்துடன் தான் ஈஷா மையத்தில் தங்கி சேவை புரிவதாக கூறினர். இதனையடுத்து உத்தரவுகளை பிறப்பித்த நீதிபதிகள் 2 பெண் துறவிகளிடம் நடத்திய விசாரணையை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவு முழுமையாக பிரதிபலிக்கவில்லை என்று கூறினர். பெண்கள் இருவரின் வயது, மனப்பக்குவம், புரிதல் உள்ளிட்டவற்றின் அடிப்படையில் ஆட்கொணர்வு மனு ஏற்புடையது அல்ல என்றும் நீதிபதிகள் தெரிவித்தனர். இதனால் இரண்டாவது ஆட்கொணர்வு மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதித்திருக்க கூடாது என்ற நீதிபதிகள் அங்குள்ள வழக்கை உச்சநீதிமன்றத்திற்கு மாற்றி உத்தரவிட்டனர். மேலும் உயர்நீதிமன்ற உத்தரவை பின்பற்றி ஈஷா மையத்தில் காவல்துறை எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளக்கூடாது என்றும் நீதிபதிகள் உத்தரவிட்டனர். மேலும் சம்பந்தப்பட்ட பெண்கள் இருவரும் காணொலி மூலமாக விசாரணைக்கு ஆஜராகலாம் என்றும் அனுமதி அளித்தனர். மூல வழக்கு தொடுத்தவர் தனது வழக்கறிஞருடன் உச்சநீதிமன்றத்தில் நேரில் ஆஜராக உத்தரவிட்ட நீதிபதிகள் ஈஷா தொடர்பான காவல்துறை விசாரணை அறிக்கையை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யவும் ஆணையிட்டனர்.